இப்போ விஜய் அவர்களும் தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிக்கிறதுக்கு மும்முரமா இறங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திமுக திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வைத்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல வந்து திமுக ஆட்சிக்கே வந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எந்த மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிக்கும் பணியில தவெக களம் இறங்கியிருக்காங்க?
ஒரு மிக்ஸ்ட் அண்ட் எல்லாருமே கலந்த ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை உருவாக்கக்கூடிய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க அதிமுக திமுகவோட தேர்தல் வாக்குறுதி நீங்க எடுத்தீங்கன்னா அது வெறும் வெத்து வேட்டு. அப்படி மக்களை ஆசையை தூண்டி அவர்களிடம் வாக்கு பெறப்படுறதுக்காக மட்டுமே தேர்தல் வாக்குறுதிகளாக இருக்கு. அதுக்கு உதாரணம் ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தது திமுக. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி நான் கூசாம போய் சொல்றீங்களே, இது நியாயமா? வெறும் டாஸ்மாக்கை நம்பி கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபாய் இல்லாத ஒரு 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 உயிர் ஜீவன் வாழுது, அது ஒரு பெண் வாழ்றாங்க அப்படின்னா இந்த இந்த எவ்வளவு அவலமான ஒரு சொசைட்டியை, சமுதாயத்தை இந்த இரண்டு கட்சி உருவாக்கி வச்சிருக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் தவெகவின் ஆதரவாளர் காமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்ப பாத்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகள், அதாவது இப்ப அதிமுக வந்து ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்து சமீபத்துல வெளியிட்டிருந்தாங்க எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று. இப்போ விஜய் அவர்களும் தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிக்கிறதுக்கு மும்முரமா இறங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திமுக திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வைத்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல வந்து திமுக ஆட்சிக்கே வந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த தேர்தல் வாக்குறுதிகள் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. எந்த மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிக்கும் பணியில தவெக களம் இறங்கியிருக்காங்க?
இல்லை, அதுதான் ஐஆர்எஸ் இருக்கார் இல்லையா, அருண்ராஜ், அவரு தானே ப்ரொபகண்டா கொள்கை பரப்பு செயலாளராக பொதுச் செயலாளராக இருக்கார். அவரோட தலைமையில் தான் தேர்தல் வாக்குறுதிக்கான இது பண்ணியிருக்காங்க. ஜேசிடி பிரபாகரன் சார் கூட இருக்கார், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்மோகன் கொள்கை பரப்பு துணை பொதுச் செயலாளராக இருக்கிறவர், அவர் இருக்கார் உள்ள. ஸோ அந்த மாதிரி நிறையா டீம்ஸ் இருக்காங்க. ஸோ சில முனைவர் ஒருத்தர் சம்பத்ராஜ்னு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் நிறைய பேர் பார்த்துருக்க. அப்புறம் வந்து காமராஜர் அவங்களோட பேத்தி மயூரி மேடம்னு ஒருத்தங்க இருக்காங்க. தேன்மொழி பிரசன்னான்னு ஒரு ஐடிஐயில் படிக்கிற ஒருத்தங்க இருக்காங்க. இது ஒரு மிக்ஸ்டு பேலன்ஸ்டு, ஒரு யூத் கம் எக்ஸ்பீரியன்ஸ்ட் கம் ஒரு நாலேஜபிளான ஒரு ரெவென்யூ, ஐஆர்எஸ்ன்றவர் ஒரு ரெவன்யூ இவராக இருந்தவர், என்ன இந்தியன் ரெவென்யூ சிஸ்டமில் இருந்தவர். ஸோ அப்போது நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு கலந்த, ஸோ சில ரெண்டு மூணு மாவட்ட செயலர் இருக்காங்க. முஷ்ரா சாரி பர்வேஷ் அப்படின்னு புதுக்கோட்டை மாவட்ட செயலர் இருக்கார். அப்புறம் பரணி பாலாஜின்ற ஒரு விக்கிரவாண்டியோட கள்ளக்குறிச்சியோட மாவட்ட செயலர் இருக்கார். ஒரு மிக்ஸ்ட் அண்ட் எல்லாருமே கலந்த ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை உருவாக்கக்கூடிய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அதிமுக திமுகவோட தேர்தல் வாக்குறுதி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வெறும் வெத்து வேட்டு.
அது வெறும் புஸ்வானம் தான். மக்களை ஏமாற்றி ஒரு ஆசையை தூண்டுன்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, தூண்டுனாதான் நம்ம நினைச்சு அடைய முடியும்ட்டுன்னு. அப்படி மக்களை ஆசையை தூண்டி அவர்களிடம் இருந்து பெறப்படும், அவர்களிடம் வாக்கு பெறப்படுறதுக்காக மட்டுமே தேர்தல் வாக்குறுதிகளாக இருக்குது. அதுக்கு உதாரணம் ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தது திமுக. அது எதை தான் நிறைவேற்றிருக்காங்க, எது நிறைவேற்றலைன்னு அன்புமணி என்ன சொல்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பதிமூணு சதவீதம் தான் நிறைவேற்றிருக்கதா சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்ததாக நீங்கள் இவர் எடுத்தீங்க வச்சிங்க, நம்ம அதிமுக தமிழ்நாட்டோட கடன் எவ்வளோ தெரியுமா? ஒம்பது லட்சம் கோடி. இது டைரக்ட். இன்டைரக்டாக தொழில்கள், அதாவது துறைகளில் இருக்கிறது ஒரு மூணு லட்சம் கோடி. ஸோ பன்னெண்டரை லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு மாதம் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபா கொடுப்பேன்னு நான் கூசாமல் பொய் சொல்கிறீங்களே, இதில் சாரி ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பேன்னு சொல்லி நான் கூசாமல் பொய் சொல்கிறீங்களே, இது நியாயமா?
இரண்டாயிரம் வரும்
அப்போது ரெண்டு கோடி பெண்கள் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டிங்கன்னா மாதம் நாலாயிரம் கோடி, ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தெட்டாயிரம் கோடி. ஸோ நம்மளோட பட்ஜெட்டே நாலு லட்சம் கோடி, தமிழ்நாட்டோட பட்ஜெட்டு நாலு லட்சம் கோடி. நாலு லட்சம் கோடியில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடினா, இதை நான் முடிக்கிறேன், நாலு லட்சம் கோடியில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி அப்படின்னா பன்னெண்டரை சதவீதம் நம்மளோட பட்ஜெட்டை அப்படியே ஒதுக்குறீங்க. இங்கே இருக்கிற மக்களுக்கு பணம் கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல, வெறும் டாஸ்மாக்கை நம்பி கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்கு. எழுபத்தி நாலு லிஸ்டட் கம்பெனிஸ் தமிழ்நாட்டில், அதில் எழுபத்தி ரெண்டு கம்பெனிஸ் லாஸில் போயின்னு இருக்குது. மூணே மூணு கம்பெனி தான் ப்ராஃபிட்டில் போகுது, அதில் ஒன்று டாஸ்மாக்கு. நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் அந்த துறை நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் தான், இது எப்படி நீங்கள் கொடுப்பீங்க?
சார். அதாவது திமுகவுடைய நிதி மேலாண்மை சரியில்லை.
இது சாத்தியக்கூடே இல்லை. இல்லை இல்லை வரேன் மேடம், நீங்கள் அப்புறம் கேளுங்க, சான்ஸே இல்லை. அடுத்தது நீங்கள் சொல்கிறீங்க அனைத்து ஆண்களுக்கும் இலவசம் அப்படின்றீங்க. பெண்கள் போகிறதுக்கே ரெண்டாயிரம் கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு கம்மியாகுது லாஸ். ரெண்டாயிரம் கோடி ஒரு மாதத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு வர லாஸு பெண்களுக்கான இலவச பேருந்துல. இப்போ ஆண்களுக்கு போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அது இன்னும் மூணு மடங்கு ஜாஸ்தி ஆகும் கிட்டத்தட்ட. ஏன்னா பெண்களோட ஆண்கள் ஜாஸ்தி, கரெக்டாக? இல்லைனா கூட அப்படியே வச்சா கூட நாலாயிரம் கோடி ஆச்சு. நீங்கள் அப்போ ஆல்ரெடி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ஐம்பத்தெட்டாயிரம் கோடி லாஸில் போயிட்டுருக்கு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட். அந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சவன் அவனோட கிராஜுவிட்டி பணத்தையும் பிஎஃப் பணத்தையும் வாங்காமல் செத்து போனவங்களாம் இருக்கான். இன்னும் கொடுக்காம இழுக்கடிச்சிட்டு இருக்கிறீங்க. அவனுக்கு செட்டில் பண்ணவே உங்களுக்கு உங்களுக்கு யோகிதை இல்லை, கையில் காசு இல்லை. அதுக்கப்புறம் எங்கேருந்து நீங்கள் கொடுப்பீங்க? இதெல்லாம் எப்படி கொடுக்க முடியும் உங்களால்? இன்று ஒரு அமைச்சர், நான் இவர் பேர் என்ன, நம்மளோட கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்கிறாரு, நாற்பத்தெட்டாயிரம் கோடி எங்களுக்கு நிதி ஒதுக்குனாலும் அதில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் நாங்கள் வந்து இதுக்கு கொடுக்கவே சரியாக போயிடுது, சேலரியும் பென்ஷனும் கொடுக்கவே சரியாக போயிடுது. பத்து சதவீதத்தை வச்சுட்டு நாங்கள் எப்படி ஸ்கூலை ரன் பண்ணுறது, அரசாங்க ஸ்கூலன்னு அப்படின்றாரு. இரநூத்தி எட்டு ஸ்கூல் மூடப்பட்டிருக்கு மேடம்.
ஓப்பனாக ஒரு அறிக்கை கொடுக்குறாரு சிஎம், இந்த மாதிரி அரசாங்க பள்ளியை பெரிய பெரிய நிறுவனங்கள், பணக்காரர்கள், செல்வந்தர்கள் தத்தெடுத்து நடத்தி கொடுங்க அப்படின்ட்டுன்னு. கிட்டத்தட்ட திவாலான ஸ்டேஜ் தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்புறம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எப்படி கொடுப்பீங்க? அப்போ உங்க எண்ணம் என்ன? எதையோ ஒன்று சொல்லி ஆட்சிக்கு வந்துடும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், வந்தா மழை போனா அந்த மைண்ட் செட்ல தான் நீங்க இருக்கீங்க, அப்படிதானே காட்டுது, புரியுதுங்களா? ஆனா இங்க அண்ணன் என்ன சொல்றாரு உங்களுக்கு? இந்த மாதிரி நான் ஒரு ஒரு பட்டியல எடுத்து வைக்க முடியும், ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு ஒரு இது இலவசம், அதை தான் சொல்ல வரல, இலவசமை கொடுக்காதீங்கன்னு தான் சொல்றோம்.
இல்ல சார், அப்ப நீங்க இலவசங்கள் வேண்டாம்னு சொல்ல வரீங்களா?
அந்த இலவசம் எப்படி கொடுக்குறீங்கன்னு ஒன்று இருக்கு, புரியுதுங்களா? இது நீங்க வாக்கு வாங்குறதுக்காக கொடுக்குற இலவசம். இங்க அண்ணா, எங்க அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு விஜய்னா, அனைவருக்கும் வீடு சொல்லியிருக்காரு. வீடு இலவசம்ல வராது, புரியுதுங்களா? அது இந்திய நாட்டில் இருக்கும் ஒரு பிரஜையோட இந்திய குடிமகனுக்கு கிடைக்கிற உரிமை
அதிமுகவுடைய வாக்குறுதிகள்லையும் அந்த வாக்குறுதிகள்
தான் சொல்ல வரேன் மேடம், புரியுதுங்களா? அது வாக்குரிமை. அவர் என்ன சொல்றாரு? பொருளாதாரத்தில் உன்னை மேம்படுத்துவேன்றார். நான் மீன் பிடிக்க மட்டும் இல்ல, மீன் மீன் மட்டும் கொடுக்க மாட்டேன், மீன் பிடிக்க கத்து கொடுப்பேன்றார். புரிஞ்சுங்க? இங்க கள்ளசாராயத்துல செத்துட்டான்னா அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய். ஆனா அதுவே ஒரு ஒரு அரசு அதிகாரியோ இல்லை அப்படின்னா ஒரு காவலாளி இது டியூட்டியில் இருக்கும்போது செத்தானா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறீங்க. ஏன் அதுக்கு அங்கே அவ்வளோ கொடுக்குறீங்க, ஏன் இங்கே கொடுக்குறீங்க? என்ன காரணம்? புரியுதுங்களா? ஸோ அப்போ இங்கே இருக்கிற ப்ராப்ளம்ஸ் என்ன, அதை நீங்கள் ஏன் தீர்க்க மாட்டேங்கிறீங்க? இதுக்கு நீங்கள் சொல்லுங்க. ஒன்பதரை லட்சம் கோடி கடன் இருக்குது, இந்த கடனை நான் எப்படி அடைப்பேன்னு தெரியுமான்னு சொல்றீங்களா? தூக்கி அவங்க மேலே பழிய போடுறீங்க மேடம்.
இல்ல சார். அதாவது நிதி மேலாண்மை சரியில்லை அப்படின்னு தான் சார் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க திமுகவுடைய.
இருநூத்தி எண்பத்தி எட்டாவது தேர்தல் வாக்குறுதின்னு நினைக்கிறேன். அந்த இருநூத்தி எண்பத்தி எட்டாவது தேர்தல் வாக்குறுதி திமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி சொன்னது ஒன்னே ஒன்று தான். கடந்த நான்கு வருடத்தில் தமிழ்நாட்டில் நான்கரை லட்சம் கோடி கடனை உருவாக்கி வைச்சு செயலற்ற அரசாங்கமாக இருந்த அதிமுகவை நாங்கள் நாங்கள் வந்தால் அவர்கள் எட்டு சென்ற இதை நீர் நிதி நிலையை சரிப்படுத்துவோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த தேர்தல் வாக்குறுதி திமுக. நாலரை லட்சத்தை நீங்க சரி பண்றேன்னு நீங்க யாருக்கு பழி போட்டீங்க? அதிமுகவை. ஏதோ அதிமுக ஆட்சியிலே இல்லாத மாதிரியும் கடந்த பதினஞ்சு வருஷமா அதிமுக இருந்து இந்த பத்து லட்சம் கோடி கொண்டு வந்து வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அந்த அம்மா விட்டுட்டு போகும்போது ஒரு லட்சம் கோடி, நாலு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி ஆக்குனீங்க. இப்போ இவங்க அஞ்சு வருஷத்துல ஒன்பது லட்சம் கோடி ஆக்கியிருக்கீங்க. கேட்டா ஜிடிபியில் வந்து நம்ம நம்பர் ஒன்னு ரெண்டரை சதவீதம் அடைஞ்சிட்டோம் அப்படின்றீங்க. மூணு புள்ளி எட்டு லட்சம் வந்து பர் கேபிட்டா இன்கம்ன்றீங்க. ஆனால் ஒன்றரை லட்சம் கோடி ஒன்றரை கோடி மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்க. தமிழ்நாடு பதிமூணு துறையில முதலிடம் நிற்கிது, தமிழ்நாடு மிக சிறந்த மாநிலம்னா எதுக்கு சார் ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு பெண்களுக்கு கொடுக்குறீங்க? வெறும் முப்பத்தி மூணு ரூபாய்.
ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபாய் இல்லாத ஒரு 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 உயிர் ஜீவன் வாழுது, அது ஒரு பெண் வாழ்றாங்க அப்படின்னா இந்த இந்த எவ்வளோ அவலமான ஒரு சொசைட்டியை, சமுதாயத்தை இந்த இரண்டு கட்சி உருவாக்கி வச்சிருக்கு. அதுதானே காட்டுறீங்க. அதுதான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். அப்போ இவங்க என்ன தைரியத்தில் சொல், சரி நீங்கள் ஒன்பது லட்சம் கோடி எப்படி அடைப்பா, எப்படி எங்ககிட்ட நீட்டுக்கு ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இந்த கணக்கில் எடுத்துக்கலாமா இதையும்?
சரிங்க சார், நீங்க இந்த ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்குன்னு சொல்றீங்களே, ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக வந்தா இந்த ஒன்பது லட்சம் கோடி கடனை எப்படி மேனேஜ் பண்ண போறாங்க, எப்படி அடைக்க போறாங்க
அதை தான் சொன்னார் இல்லையா, பொருளாதார மேம்படுச்சோம்னு சொல்றாரு, வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம்னு சொல்றாரு.
சார்? இந்த மாதிரியான விஷயங்களை முன்னிறுத்தி எல்லாரும் தான் சார் கட்சி தொடங்குறாங்க
ஒரு ஒரு விஷயம் மேடம் இது இல்லைங்க, நான் அதை தான் சொல்ல வரலைங்க. அது எப்படி பண்றீங்கன்னு இருங்க. இங்க இருபது பர்சன்ட் கமிஷன் அடிக்கிறீங்கல்ல, தமிழ்நாட்டோட தொழில் வளர்ச்சி முதல் இடத்துல இருக்குன்னு அப்பட்டமா புழுகிறாரு எம் இவர் முதலமைச்சர். நான்கு புள்ளி நான்கு சதவீதம் ஆறு சதவீதம் தான் தமிழ்நாட்டோட தொழில் வளர்ச்சி சென்ற ஆண்டுல. அதுவே நீங்க வந்து ஆந்திராவுக்கு போனீங்கன்னா சந்திரபாபு நாயுடு இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்ட். எவ்வளோ டிஃபரன்ஸு யோசிச்சு பாருங்க. அஞ்சு மடங்கு நம்மளோட ஜாஸ்திங்க, ஆறு மடங்கு நம்மளோட ஜாஸ்திங்க. அவங்க ஃபோர் பாயிண்ட் ஃபோர் எங்க இருக்கு, டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் சிக்ஸ் எங்க இருக்கு தொழில் வளர்ச்சியில? அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்வீங்க கேட்டா? அதாவது என்ன வேணாலும் பேச, அது வந்து ஒரு பொம்மை முதலமைச்சருங்க, எழுதி கொடுக்கறது அப்படியே பேசுறாரு, என்ன நடந்திருக்குன்னு அவருக்கு தெரியல.
சார். அதாவது இல்ல எழுதி கொடுக்கறத அப்படியே முதல்வர் அவர்கள் பேசினாங்க, விஜய் அவர்கள் அது கூட பேச மாட்டேங்காங்கன்னு மக்கள் குற்றம் சாட்டுறாங்க.
இதுதான் நிச்சயமான உண்மை மேடம். அதை தான் எந்த மக்கள் குற்றம் சாட்டினா வாங்க வரீங்களா, இப்போ எடுத்துங்க சார் கேமரா போலாம் வாங்க. எந்த மக்கள் குற்றம் சாட்டுறான்? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதிகள், நீங்கள் கொடுக்கும் டேட்டாஸ் எல்லாமே பொய்ன்னு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம். இப்போ நான் சொன்னேன்ல, முதலமைச்சர் சொன்னார் இந்த மாதிரி நாள் நான் தமிழ் நான் சொல்கிறேன், நான் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான் தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சிக்கு உள்ளே வந்திருக்கு. Twenty nine point six percent twenty nine four point eight percent twenty nine point six percent வந்து ஆந்திராவுக்கு வந்திருக்கு. இது இல்லைன்னா ப்ரூவ் பண்ண சொல், இல்லைன்னா நான் பொய் சொன்னால் எம்எல் டிஃபமேஷன் கேஸ் போட சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். சட்ட ரீதியாக எம்எல் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நான் சொன்ன ஐம்பத்தெட்டாயிரம் கோடி கடன், இபியில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடி கடன், நான் லைனாக சொல்லிட்டே வரட்டுமா எதில் எவ்வளோ கோடி கடன் இருக்குன்ட்டுன்னு, எல்லாத்துலயும் எவ்வளோ கடன் இருக்குன்னு நான் சொல்றேன். இதெல்லாம் பொய்யா? அப்ப என் மேல கேஸ் போடுங்க. த தவறான ஒரு இதை பரப்புரை செஞ்சு மக்களிடம் குழப்பத்தை ஏற்பட போட சொல்லுங்க பார்ப்போம்.
சரிங்க சார், நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து திமுக மேல முன்வைக்கிறீங்க, ஆனா அதற்கு வந்து அப்போஸ் பண்ற அப்போஸ் பண்ற மாதிரி அவங்க எதுவுமே பேச மாட்டேங்காங்க.
பேச முடியாதுங்க.
ஆஹ் சரி, ஓகே.
எப்படி பேசுவீங்க? அவன் தான் நம்ம இப்போ இருக்கீங்க, உண்மையை சொல்லிட்டோம், எப்படி நான் அப்போஸ் பண்ண முடியும்? இப்போ நான் உங்க நீங்க இருக்கீங்க, இப்போ ஒரு பெண் இருக்காங்க வச்சுப்போமே, அந்த பெண்ணை நான் தவறாக நடந்துக்கிட்டா உண்மையிலே நான் தவறாக நடந்தாதான் நான் அமைதியா இருப்பேன், இல்லைன்னா நான் எதிர்த்து கேள்வி கேட்பேன், ஆயிரம் கேள்விகள் வரும். புரியுது இல்ல? இப்ப இவங்களால் பதிலே அவ்வளவுதான் அவங்களால பண்ண முடியும்.
அதாவது இதெல்லாம் விமர்சனம் அப்படின்னு கடந்து போறாங்களே சார் திமுக.
அதனால தான் இந்த ஆயிரம் ரெண்டாயிரம். புரியுதா? இப்ப புரியுதா? காசை கொடுத்து இவங்க வந்து மக்களோட பிரச்சனை இன்னும் ஏழ்மை நிலையில இருக்காங்க. ஒரு கோடியே எண்பது லட்சம் மக்கள் ஏழ்மை நிலையில இருக்காங்க. குடும்பங்கள், பெண்கள் கூட இல்ல, குடும்பங்கள் ரெண்டு கோடியில ஒரு கோடியே எழுபது லட்சம் எழுபது எண்பது லட்சம் பெண்கள் இன்னும் ஏழ்மை நிலையில இருக்காங்க. அந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்குறேன், இவன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி வாங்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், எங்களோட தேர்தல் வாக்குறுதி, விஜய் என்ன சொல்றாரு, மனசாட்சி உள்ள மக்களாட்சி, நூறு சதவீதம் எங்களோட தேர்தல் வாக்குறுதி உண்மையாக இருக்கும், நேர்மையாக இருக்கும், செய்யக்கூடியதாக இருக்கும், மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவோம், வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம், என்னென்ன மாதிரியான பிரச்சனை, அடிப்படை தேவை மக்களுக்கு என்ன வேணும், வாழ வீடு, வருமானத்துக்கு வா வாழ வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு ஏற்ற வேலை, இந்த மூணுத்தையும் கொடுத்தாலே சமுதாயம் முன்னேறிடும்ல. அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோன்றாரு. பெண்கள் பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், ரேஷன் பொருட்கள், இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள் எதுலையுமே no compromise, hundred percent no compromise அப்படின்னு வந்து நிற்கிறார். அப்போ பெண்களோட பாதுகாப்புல ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்ப்ரமைஸ் கிடையாது அப்படின்னா அப்போ அதுக்கான ஒரு பெரிய செயல் திட்டம் வச்சிருக்காருன்னு அர்த்தம். விரைவில் நீங்கள் கேட்ட இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, அவர் விரைவில் சொல்லுவார், நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது வாக்குறுதிகள் பத்தி பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி sir.
Thank you.